அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில கொடை பிடிப்பாங்களாம். என்னடா கூத்தா இருக்கு? வந்த சம்பந்தம் வாசலோட திரும்பி போயிடணும்னு பார்த்தா நிச்சயத்துக்கு தேதி கொடுக்க வராங்களாம்ல, தேதி குறிக்க. இது என்னடா புது கதையா இருக்கு? ச்சே, நல்ல நல்ல குடும்பத்துக்கு தான் இந்த மாதிரி நல்ல சம்பந்தம் அமைஞ்சு தொலைய மாட்டேங்குது. இந்த கேடுகட்ட பிச்சைக்கார குடும்பத்துக்கு இப்படி ஒரு வாழ்வு பத்தியா? எல்லாம் என்னத்த சொல்றது? வந்த மாப்பிள்ளைக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுக்க கூட இதுங்கள்ட்ட வக்கில்ல. இதுல இதுங்களுக்கு இம்புட்டு பெரிய குடும்பத்துல சம்பந்தம் கேக்குது, சம்பந்தம். எம்மா, என்ன தனியா வந்து கத்திக்கிட்டு கிடக்க? நீ கத்துறது வீட்டுக்குள்ள வரைக்கும் கேக்குது. கேக்கட்டும் டி, கேக்கட்டும். என்னத்த சொல்லி என்னத்த ஆக போகுது? தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் ஜான் போனா என்ன, முழம் போனா என்ன, மொத்தமா அடிச்சுக்கிட்டு போக வேண்டியதா. என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி கடந்து புலம்பிட்டு இருக்க? என்னடி ஆகணும் இனிமே? ஏற்கனவே இவ தலைகீழ நிப்பா. இப்ப அவ தங்கச்சிக்கு கோடீஸ்வர சம்பந்தம் கிடைக்க போகுது. இனி அந்த குடும்பத்தையும் இவளையும் கையில பிடிக்க முடியுமா? டைம் டான்னு ஆடுவாளுகளே. இவளுக்கு குடும்பத்துக்கு மட்டும் அடிக்குது பாரு ஜாக்பாட்டு. இந்த மூத்தவளை நம்ம கட்டிக்கிட்டு வந்தோம். இருக்கிறதுலே பணக்கார வீட்டு சம்பந்தமா பார்த்து நம்ம தலையில கட்டி வச்சாளுக. அடுத்து அவன் அண்ணங்காரன் இருந்தான், அவனுக்கும் ஒரு கோடீஸ்வர வீட்டுல பொண்ணு வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதுவும் சரின்னு விட்டு தொலையலான்னு பார்த்தா இந்த முல்லையாவது அவன் ஊர்லயே ஏதோ மாடு மேய்க்கிறவன் ஆடு மேய்க்கிறவனுக்கு கட்டி கொடுத்து கூலி வேலை பார்த்து பொழைச்சுக்குவான்னு பார்த்தா இவளுக்கும் பாரடி ஜாக்பாட் அடிக்குது. கோடீஸ்வர சம்பந்தம் கட்டினா இவளை தான் கட்டுவேன்னு கியூல வந்து நிக்கிறான். ஆமா ஆமா, நான் கூட அப்படிதான் கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை தான் ஒத்த கால்ல நிக்கிறாராமே, கட்டுனா இவளை தான் கட்டுவேன்னு. இவ அப்படியே உலகத்துல எல்லாம் ரதி. இவளை கட்டலனா அந்த ஆளுக்கு என்ன பொண்ணா கிடைக்காது? போக்கலதுன்ட்டு போக வேண்டியதானே. நீயும் நானும் இப்படி கத்தி புலம்பி என்ன பிரயோஜனம்? கொலாடியில உளுந்து என்னடியே பிரயோஜனம்? கோயில் வாசல்ல உழுவணும். அன்னைக்கே அந்த மாப்பிள்ளையோட அக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி தான் அனுப்புனேன். சொல்லி அனுப்புனதுக்கு இந்த சம்பந்தம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். இருந்தும் எப்படி இந்த சம்பந்தம் கை கூடுச்சுன்னு தெரியலையே. எப்பா, இந்த சம்பந்தம் எப்படி கிடைச்சிச்சுன்னு தெரியாம எனக்கு மண்டையை பிச்சுக்கலாம் போல இருக்கு. ஏமா, இப்படியே போனா கல்யாணம் நடந்துருமோ? எனக்கும் அப்படி தாண்டி தோணுது. முடிஞ்ச அளவுக்கு ஆனா இதை நடக்க நான் விட மாட்டேன். நீ நினைச்சா என்னம்மா பண்ண முடியும்? இப்ப கூட நிச்சயத்துக்கு தேதி குறிக்க தான் அண்ணனும் அண்ணியும் கிளம்பிட்டு இருக்காங்க. நீ இங்கெல்லாம் கிடக்க. போய் எல்லாம் பேசி முடிச்சா தேதி குறிச்சிட்டு வருவாங்க. நம்ம நிச்சயத்துக்கு போய் புடவை கட்டி நிக்க வேண்டியதான். சரி சரி, இரு, நான் ஒரு வழி பண்றேன்.
எம்மா, ஒரு எட்டு மல்லிகா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ, அதுக்கு என்னப்பா, தாராளமா போயிட்டு வாங்க. ஏனே, அண்ணியை மட்டும் அனுப்பினா பத்தாதோ? நீங்களும் போகணுமா? அடி, என்னடி நீ புரியாம பேசிக்கிட்டே? அப்பா இல்லாத புள்ள கூட மாட நாலு பெரியவங்க நின்று செஞ்சாதானே நல்லா இருக்கும்.
சரியா சொன்னீங்கம்மா.
ஆ, நம்மளாம் வார்த்தைக்கு மட்டும் சொந்தக்காரங்களா இருக்கக்கூடாதுடி, கூட போய் பக்க நோலமா நிக்கணும். நான் கூட போலான்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் கூப்பிடாம கொள்ளாம எப்படி போறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு போல. அவங்களாவது போயிட்டு வரட்டும்.
அத்தை வாங்க அத்தை, நீங்களும் வாங்க.
இல்ல மல்லிகா, நீங்க போயிட்டு வாங்க. நீங்க ரெண்டு பேரும் தானே போலான் இருந்தீங்க, நான் எதுக்கு? நீங்க போயிட்டு வாங்க.
இத்த இல்லத்த, என் தங்கச்சிக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. நாலு பெரியவங்க இருந்தா தானே நல்ல விஷயம் நல்லபடியா நடக்கும்.
ஆமாம்மா, மல்லிகா சொல்றதும் சரிதான். நீங்களும் வாங்க, கார்ல தானே போறோம், போயிட்டு வந்துருவோம்.
அப்படிங்கிறியாப்பா? சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் இப்படி தூரம் வற்புறுத்தி கூப்பிடுறீங்க, நான் வரலன்னு சொன்னா இனிமே நல்லாவா இருக்கும்? வாங்க போவோம். நீங்க முன்ன போங்க, நான் போய் சுருக்கு பை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, நான் போய் காரை ஸ்டார்ட் பண்றேன்.
பார்த்து வாங்க அத்தை, நாங்க வெயிட் பண்றோம்.
ஆ, போ போ, நான் வரேன். ஏம்மா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காமா? நம்மளே இந்த சம்பந்தத்தை எப்படி நிறுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கோம். நீ போய் வாழ்த்து மடல் தூவ போறியா? அடியே, கொஞ்சமாச்சும் உனக்கெல்லாம் கூறு இருக்கா இல்லையா? எனக்கு என்ன, அங்க போய் அச்சுதை தூவி சுட்டு வச்சு பச்சை சுச்சி தின்னணும்னு அலையிறேனா? நானே என்னடா வழி கிடைக்கும், எப்படி இந்த சம்பந்தத்தை தட்டி விடலான்னு பாக்குறேன். இங்க உட்காந்துக்கிட்டு அங்க நடக்கிற தேதி குறிக்கிற நிகழ்ச்சி எப்படி நிறுத்த முடியும்? அங்க போய் பார்த்தா தானே என்ன ஏதுன்னு புரியும். ஓஹோ, நீ அப்படி வரியா? ம், போ போய். ம், இப்பயாவது உன் ஆத்தாக்காரி யாருன்னு புரிஞ்சுட்டு பேசு. வேற. ம், ரைட் ரைட். ஏம்மா, all the best. Ah, thanks thanks. எப்படியாவது இந்த சம்மந்தத்தை அம்மா நிறுத்திடணும். ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து வந்த இவ கோடீஸ்வரி ஆகி நம்மளையும் என்னன்னு கேட்பா. இதெல்லாம் என்னைக்கு நடந்துடக்கூடாது. ம். பிடிச்சிருக்கு. ச்சே, இப்படி ஒருத்தரைய வேணாம்னு நினைச்ச முதல்ல நல்ல வேலை உமாக்கா இல்லைன்னா நம்ம என்னென்னமோ யோசிச்சிருப்போம். அக்கா தான் நமக்கு நல்ல புத்தி சொல்லி வர மாப்பிள்ளையே பாருன்னாங்க. லூசி, இதுக்கு தான் போய் இம்புட்டு நேரம் பயந்துட்டு இருந்தியா?
முல்ல, முல்ல, என்ன இவ ரோசாப்பூவை கையில வச்சுட்டு சிரிச்சிட்டு கிடக்கா? அடியே முல்ல.
அக்கா.
என்னடி கையில ரோசாப்பூ வச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்கவ?
அது ஒண்ணும் இல்லக்கா, அது வந்து இன்னைக்கு செடியில ஒரு பூ பூத்துருந்துச்சு, அதான் தலையில வைக்கலான்னு.
ஓ, சரி சரிம்மா, சரி சரி. முல்ல, அக்கா உன்கிட்ட கோவமா நடந்துக்கிட்டேன்னு உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
அக்கா உனக்கு நல்லதுதான் செய்வேன், இருந்தாலும் எனக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் உறுத்தலாவே இருக்குடி. உனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னா இப்ப கூட சொல்லு, நான் வேணா அம்மா கிட்ட பேசுறேன். ஏன்னா பிடிக்காத ஒரு வாழ்க்கையில உன்னை திணிச்சிட்டேன்னு எனக்கே கொஞ்சம் உறுத்தலா இருக்குடி.
எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எப்படி அக்கா கிட்ட சொல்லுவேன்?
பதில் கூட சொல்ல முடியாம தலையை கீழே போட்டாளே. விருப்பம் இல்லாத கல்யாணத்தை நம்ம தான் பண்ணி வைக்க பாக்கோமா? உள்ள உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிருமா, நான் போய் வீட்டுல எல்லாத்தையும் பேசிக்கிறேன், நீ ஒண்ணும் வருத்தப்படாத.
ஏக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன முகத்துல இம்புட்டு சந்தோஷம் இருக்கு? அப்ப மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா எனக்கும் ஓகே தான்க்கா.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருந்துச்சு, தங்கச்சிக்கு பிடிக்காத மாப்பிள்ளைய பார்த்து வச்சுட்டோமேன்னு. இப்பதான் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருக்கு. ரொம்ப நல்லது முல்ல, எனக்கும் சரி வீட்டுல இருக்க எல்லாருக்கும் சரி ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா இந்த கல்யாணம் முடியும், நீ கவலையே படாத.
ம்.
சரி சரி, நிச்சயத்துக்கு தேதி குறிக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க பாத்தியா? நல்ல ஒரு புடவையை கட்டிட்டு சந்தோஷமா ரெடி ஆகு.
ஆ, சரிக்கா.
ம்.
இந்த ஊர் தானா? ஆமாம்மா, மூர்த்தி இந்த இடம் தான் சொன்னாரு. இன்னும் ரெண்டு வீடு தள்ளின்னு நினைக்கிறேன். காரை இங்கேயே நிறுத்திடுவோம். எப்பா சொல்லுமா, என்ன ஊருப்பா இது?
எங்க பார்த்தாலும் மரமும் மட்டையுமா இருக்கு, ஒரு கடைக்கண்ணியை கூட காணோம். ஏண்டி கிராமம்னா இப்படி தாண்டி இருக்கும், முன்ன பின்ன பார்க்காதவங்க மாதிரி பேசுற. அதெல்லாம் நாங்களும் பார்த்துருக்கோம், சின்ன வயசுல பாட்டி ஊருக்கு போறப்ப பார்த்துருக்கோம். அப்புறம் என்ன ஏம்மா, உங்க அப்பெல்லாம் இங்கேதாம்மா பிறந்து வளர்ந்தேன். இது மாதிரி கிராமம் தான் எல்லாருக்கும் பூர்வீகம், அதை தெரிஞ்சுக்க. எப்பா இங்கெல்லாம் நாளைக்கு கல்யாணம் காட்சினா வந்து போக முடியுமா? பாருங்க, ஒரே சேரும் ஜகதியுமா இருக்கு. அடி, இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசாதடி. பொண்ணு நல்ல பொண்ணான்னு தான் நம்ம பார்க்கணும். என்னமோ போங்க, நான் சொல்றதை ஒருத்தர் கூட காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு இந்த ஊரு முடிக்கல, இந்த வீடு முடிக்கல, அதை சம்மந்தமும் முடிக்கல. ஏம்மா கார்த்திகா, நீ எங்களுக்கு மூத்த பிள்ளைமா, நீ நல்லா மனசு சந்தோஷமா வந்தாதானே நல்லா இருக்கும். நீ இப்படி முறைச்சிக்கிட்டு வந்து அப்பா மனசு கஷ்டப்படும் பத்தியா? சரிப்பா, காரையாவது கொஞ்சம் முன்ன கொண்டு போய் அவங்க வீட்டுக்கிட்டே நிறுத்தி இருக்கலாம்ல, இம்பிட்டு தூரம் நடந்து போக முடியுமா? இல்லம்மா, அங்க கார் நிறுத்துற அளவுக்கு சந்து இல்ல போல, அதனாலதான் இங்கேயே நிறுத்திட்டு உள்ள போய்க்கலான்ட்டு நிறுத்திட்டேன். என்னது, கார் நிக்கிற அளவு கூட வீடு வாசல் இல்லையா? என்னப்பா இது? அடியே, அதெல்லாம் இருக்காண்டி, பின்னாடி ஒரு பெரிய வீடே இருக்கான். ஆனா முன்னாடி இருக்க வீடு தான் அவங்க அப்பா வாழ்ந்த வீடா, அதனால அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம் இங்கே தான் இருக்காங்களாம். என்னம்மா போங்க, நம்ம பேலஸ் மாதிரி வீட்டை விட்டுட்டு இப்படி ஒரு குடிசை வீட்டில் வந்து பொண்ணு கட்டணும் நமக்கு தலையெழுத்து. என்ன பண்றது, நம்ம வீட்டு பையன் சரியில்லை, கட்டினா இவ்வளவுதான் கட்டவே நிக்கான். சரி வாங்க போவோம். ஏம்மா மல்லிகா, நெசமாவே நீயும் மாப்பிள்ளையும் சொல்ற மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயத்துக்கு தேதி குடிக்க தான் வராங்களா? ஏங்கா, அம்புட்டு பெரிய சம்பந்தம் பதில் சொல்லணுன்னே அவங்களுக்கு விருப்பம் இல்லை போல நினைச்சிட்டேன்.
அதெல்லாம் இல்லடா, நம்ம முல்லைய பார்த்துட்டு யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? அவ குணத்துக்கு இப்படி கோடீஸ்வர சம்பந்தம் அமையும்னு எனக்கு முன்னமே தெரியும். பத்தியா, நம்ம நினைச்ச மாதிரியே அமைஞ்சிருச்சு.
ஆமாண்டி ஆமாண்டி, நான் கூட 2-3 கோயிலில் வேண்டுதல் வச்சிருந்தேன், நல்லபடியா அந்த சம்பந்தம் முடித்துச்சுன்னா வந்து பொங்க வைக்கிறேன்னு. நல்லபடியா முடியுது. வரட்டும், நிச்சய தேதியை குடிச்சிட்டா கல்யாணமும் பண்ணி முடிச்சிடணும், என்னோட பொறுப்பு முடிஞ்சிடும். அப்புறம் நிம்மதியா நான் கண்ணை மூடுவேன்.
எம்மா, நல்ல நேரத்துல ஏமா இப்படிலாம் பேசுற? பேசாம இரு, நீ 100 வயசுக்கு நல்லா இருப்ப.
இருக்கலாம் இருக்கலாம். எப்படி இந்த கோடீஸ்வர சம்பந்தம் வந்தாங்க? நம்ம அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டோம். ஒருவேளை நம்ம நகையை வச்சுதான் இப்ப சம்பந்தம் பேசியிருப்பாங்களோ? எதுக்கும் மல்லிகாட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம். ஏன் மல்லி, இவ்வளவு பெரிய கோடீஸ்வர சம்பந்தம் நம்மள்ட்ட வராங்களே, எதுவும் அதிகமா வரதட்சணை எதுவும் எதிர்பார்ப்பாங்களோ? அடி ஆமாண்டி, நானும் அதை கேட்கணும்னு தான் நினைச்சேன். நம்மளோட வசதி வாய்ப்பு என்னன்னு உனக்கு தெரியும்ல, அதெல்லாம் மாப்பிள்ளை பேசிட்டாரா இல்லையா?
எம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா.
எனி எதுவா இருந்தாலும் முன்னையே பேசிடணும். அப்புறம் அதுவும் இல்லை இது இல்லை அங்க நொட்டை இங்க நல்லானா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே எதுனாலும் பேசிடணும். அடடே, அதுக்கு தான் நான் ஒருத்தி இங்க இருக்கனேம்மா, நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாத்தையும் நான் நல்லபடியா பேசி முடிச்சு வச்சிடுறேன்.
எத்த?
இல்ல மல்லிகா, எதா இருந்தாலும் முன்னாடி பேசிக்கிறது நல்லது தானே. நம்மளால என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுக்குவான், எல்லாம் நல்லபடியா முடியும்.
ஆ சரித்த சரித்த.
போ, போய் உள்ள ஏதாவது வேலை இருந்தா பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். என்ன சம்மந்தியம்மா எல்லாரும் குறுக்குறுன்னு ஏன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க உள்ள போய் எனக்கு காஃபி தனியாக தான் எடுத்துட்டு வாங்க. சரி சரி சம்மந்தி, இந்த வாரேன். அம்மா எதா இருந்தாலும் தெளிவா பேசுறீங்கம்மா. அட அனிதாம்மா, நீ ஒன்றும் பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, என்ன மீறி என்ன நடந்துரும்?
நான் உன்னோட நகைக்கெல்லாம் ஒன்றும் ஆக விட்டுற மாட்டேன். நீ தைரியமா இரு. ம், நீயும் என் பொண்ணு மாதிரி தான், சரியா? போ. ஆ சரிம்மா, நான் உங்களுக்கு குடிக்க பூஸ்ட் போட்டு எடுத்துட்டு வரேன். ம், போ போ. வாங்க வாங்க. நான் அம்புட்டு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் இந்த வீட்டில் தான் சம்மந்தம் பண்ணுவேன்னு வரீங்கல்ல, வாங்க. இந்த வீடும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு இப்போ ஓட்டம் பிடிப்பீங்க பாருங்க. இந்த வீட்டோட கூறு என்னன்னு இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.